இப்பதான் ஓடுது.
அவர் அவி உயிர் வந்தார்.
ஏய் ஏய், தட்டு ஒன்று எடுத்துன்னு வந்த, தட்டு ஒன்று எடுத்துன்னு வந்து அதில் கிளாஸ் வச்சு அதில் ஊற்றிக்கோ. ஏய் ஏய், இந்த வேஷம் கட்டுறவங்க
அவர் ஐயோ மந்திரியாரே,
காலை கட்டி கவலை இறைப்பது அந்த காலம் நைனா, அந்த காலம்.
பாக்கு கரண்ட்
போட்டு வந்து போச்சு இந்த காலம் நைனா, இந்த காலம்.
கரண்ட் போட்டு வறண்டு போச்சு இந்த காலம் நைனா, இந்த காலம்.
ஐயா எரு புத்தி நம்ம எரு புத்தி எத்து மறக்குது அந்த காலம் நைனா, அந்த காலம்.
போட்டு அந்த காலம் நைனா, அந்த காலம்.
இங்க பொறு போட்டு பொங்கலா போச்சு இந்த காலம் நைனா, இந்த காலம்.
போரு போட்டு புகழ போச்சு இந்த காலம் நைனா, இந்த காலம்.
ஐயா சிவி முடிச்சு சிவி முடிச்சு சிக்க எடுத்தது அந்த காலம் தாய்க்குளம் அந்த காலம்.
டிவி முடிஞ்சு சிலைக்கிறது அந்த காலம் நைனா, அந்த காலம்.
இங்க குதிரை வல்ல, இங்க குதிரை வல்ல குஞ்சம் கட்டா இந்த காலம் பொம்பளை இந்த காலம்.
குதிரை
அம்மா கண்டாங்கிட்டா கண்டாங்கிட்டா சேலை கட்டியது அந்த காலம் தாய்க்குளம் அந்த காலம். இங்க நைட்டிய மாட்டி, இங்க நைட்டிய மாட்டி ரோட்ல வர்ற இந்த காலம் பொம்பளை இந்த காலம். அவன் நைட்டிய மாட்டி ரோட்ல வர.
அவன் தான் லைனாக கூட்டின்னு வரானே தான்.
என்ன?
சுவாமியே ஐயா பந்தாள நாட்டு மன்ன பரிவட்டை அடி வர பம்பாலாதி கரையோரம் பாலனாக கிடந்த பிள்ளை யாரோ ஐயப்பா யாரோ ஐயாங்காரோ ஐயப்பா யாரோ.
பந்தள நாட்டு மண்ணே பாரி வேட்டைங்காடி வாரா பம்ப நதி கரையோர பாலனாக பிறந்த பிள்ளை யாரோ ஐயப்பன் அரிதாரோ அங்கே யாரோ ஐயப்பன் அரிதாரோ.
ஐயா கார்த்திகை மாதத்திலே கலிப்புடனி பிறந்து
கார்த்திகை மாதத்திலே கலிப்புரணி பிறந்தீங்க.
நீ கார்த்திகை மாதத்திலே கலிப்புடனி பிறந்து
கார்த்திகை மாதத்திலே கலிப்புரணி பிறந்தீங்க.
உன்னை தேடி வரும் பக்தருக்கும் கவலை எல்லாம் தீர்த்த வராங்காரோ ஐயப்பா அரரிரோ ஐயங்காரோ ஐயப்பா அரரிரோ.
பந்தள நாட்டு மண்ணே பாரி வேட்டை ஆடி வாரா பம்ப நதி கரையோர பாலனாக பிறந்த பிள்ளை யாரோ ஐயப்பன் அரிதாரோ அங்கே யாரோ ஐயப்பன் அரிதாரோ.
ஐயா கரிமலை எறிடவே கஷ்டம் கடினம் ஐயா.
கரிமலை ஏறிடவே கஷ்டங்காரினமையாங்க.
அங்கே கரிமலை எறிடவே கஷ்டம் கடினம் ஐயா.
கரிமலை ஏறிடவே கஷ்டங்காரினமையாங்க.
எங்கள் கருப்பாடை அணிந்து வந்தால் கஷ்டமெல்லாம் திருமப்பாங்காரோ ஐயப்பா அரரிரோ ஐயா யாரோ ஐயப்பா யாரரிரோ.
பந்தள நாட்டு மண்ணே பாரி வேட்டை ஆடி வரார் பம்ப நதி கரையோர பாலனாக பிறந்த பிள்ளை ஆராரோ ஐயப்பன் ஆரிராரோ, அங்கே ஆராரோ ஐயப்பன் ஆரிராரோ.
ஐயா உன்னை போல தெய்வம் உண்டோ உலகத்தில் நீயும் உண்டோ?
உன்னை போல தெய்வம் உண்டோ உலகத்திலேயும் உண்டோ?
உன்னை போல தெய்வம் உண்டோ உலகத்தில் நீயும் உண்டோ?
உன்னை போல தெய்வம் உண்டோ உலகத்திலேயும் உண்டோ?
உன்னை நாடி வரும் பக்தருக்கும் கவலை எல்லாம் தீர்ப்பவரானாரோ ஐயப்பா அரரிரோ, ஐயா அரோ ஐயப்பா அரரிரோ.
பந்தள நாட்டு மண்ணே பாரிவேட்டை ஆடி வரார். பம்ப நதி கரையோர பாலனாக பிறந்த பிள்ளை ஆராரோ ஐயப்பன் ஆரிராரோ, அங்கே ஆராரோ ஐயப்பன் ஆரிராரோ.
ஐயா புலி மீது அமர்ந்தவாறு புண்ணியத்தை செய்தவாறு,
புலி மீது அமர்ந்தவரே புண்ணியத்தை செய்தவரே,
நீங்கள் புலி மீது அமர்ந்தவாறு புண்ணியத்தை செய்தவாறு,
புலி மீது அமர்ந்தவரே புண்ணியத்தை செய்தவரே.
உன்னை நாடி வரும் பக்தருக்கும் கவலை எல்லாம் தீர்த்தவாறாரோ ஐயப்பா அரரிரோ, ஐயாங்காரோ ஐயப்பா அரரிரோ.
பந்தள நாட்டு மண்ணே அப்படி போரே
எங்க போயிருப்பா? வாய்க்காலுக்கு வைக்க பாருங்க, வரத்து வரத்து கட்டி கழட்டி மொத்த மொழி தட்டிக்கலாம். நான் ஒரு பொம்பளை இல்ல.
வாக்கியாளுக்கும் ஆட்டுக்கடா ஒட்டி உங்களுதே இருந்தா நீ போட்டு ஆட்டுக்கடா விடி விடிய ஆட்டுற இடத்துல ஆட்ட மாட்டேங்கிறா நீங்க. வக்கால ஓலிவிட
அப்ப செத்து 6 மாசம் கழிச்சு வந்த விருந்தாளிக்கு போன பையன் எங்க போயிருப்பான்?
வாக்கியாளுக்கும் வைக்க போருக்கும் அப்பன் செத்து 6 மாசம் கழிச்சு பிறந்தவனுக்கும் எவ பிறந்தாலும் அவளுக்கு தான் வாயில வரும். கண்டார
எப்படிங்க நானும் பெட்டி குடிச்சிட்டு வரேன்.
எங்க போயிருப்பான்? மெத்ராக பொட்ட மாதிரி ராஜ்கோல் என்ன?
ஏய் வாடிங்க,
ஐயோ நீங்க இங்கதான் இருக்கிறீங்களா?
என்ன இங்க வாடிங்க. என்ன என்ன சொன்ன?
ஏங்க வாய்க்கால வைக்க போறீங்க போற பையன்.
இல்ல இன்னும் வாடா போடன்னு.
ஏன்?
வாடா போடனா உங்க அம்மா ஏறி அடிச்சா 7 நாள்ல புள்ள பெத்து போடுவேன். ஆறுட்டு வேலை கட்டுற தோல் செவப்பா இருக்குன்னு நாக்க தொங்க போட்டுட்டு வாங்கின லோனு கட்ட முடியாத புல்லட் எடுத்துக்கிட்டு பொட்டச்சி பின்னாடி சுத்துறான் பாரு. அவன்கிட்ட போய் சொல்றீங்க அம்மா இருக்கிற இடமும் தெரியாது, நடக்கிற தடமும் தெரியாது.
ஏய், எங்க அண்ணன் யாரு?
யாரு?
மெட்ராஸ் பொட்டரவடி.
ஏனா ஆ ஆ
நல்ல வேலை மெட்ராஸ் சேர்த்து விட்டேன். சித்திரை மாசம் கூவாகத்துக்கு வரணும்னு சொல்ல,
இல்லடா மெட்ராஸ் பேட்டர் அப்படி.
நீ சித்திரை மாசம் கூவாகத்துக்கு வரணும்னு சொல்றது இவங்களும் என்கிட்ட போன் நம்பர் 4 பேர் வாங்கிட்டு அப்ப என்னையும் தேடிட்டு இருப்பாங்க. அட கடவுளே, எனக்கு எதிரி எங்கேயும் இல்லடா, எல்லாம் நம்ம கம்பெனியில தான் இருக்குது.
ஆ
போங்க போ.
நீ போன அந்த பிள்ளைகிட்ட பேசுனா
நான் எப்படி பேசுறது?
ஏன் என்னாச்சு?
வா இங்க பார், ஒரு பொண்ணுன்னா பொறுமையா இருக்க கத்துக்கணும், பொறுப்பா நடக்க கத்துக்கணும், ஆம்பளைக்கு அடங்க கத்துக்கணும்.
ஏன்பா?
தெரிஞ்சு வாடா போடாங்கிறது இதெல்லாம் தோழி சிவப்படுறதுன்னு அவன்கிட்ட போய் பேசு.
வாடா
அப்படியா
நான்சென்ஸ்.
பேசாத
அப்படியா? சரி வாங்க அண்ணா வணக்கம்.
பேசாத.
நீ அண்ணான்னு கூப்பிடுறது ஒண்ணுதான், நான் தங்கவேலு கோட்டை தின்னுபிட்டு சாவறது ஒண்ணுதான்.
வாங்க தம்பி வணக்கம்.
யார் உக்காந்து
தம்பின்னு கூப்பிடாத.
யா
நீ நானும் அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு சொன்னாங்கன்னா ஊர்ல இருக்கிறவங்களாம் அவ்வளவுதான்.
பிடிக்கணும். அதை எடுங்க. அந்த ஆட்டாக்காரன் கூப்பிட்டு போகிறேன்.
சரி வாங்க தாத்தா வணக்கம்.
போடி ஓமாங்க. உன்ன மாதிரி பொண்ணுங்களா எங்களை மாதிரி வயசு பசங்களை கண்டா
நான் கூப்பிட்றானு என்னையா. இப்படி இப்படி உக்காந்து இப்படி தள்ளி உக்காருவா.
டார்லிங் I love you அப்படி கூப்பிடணும்.
இந்த இதை நான் உடனே இதை அப்படியே கேட்டு வந்துடுறேன்.
உன்னை என்னன்னு கூப்பிடணும்? மாமாண்ணா.
ஆ ஆ சின்ன பாட்டாவா?
சரி மாமான்னு கூப்பிடுறது அப்புறம் உங்களை பத்தி ஒரு சின்ன பாட்டு.
பெருசா கூட பாடுறேன்.
அப்படியா?
ஆ
மாமா வானத்தில மீன் இருக்க,
ஆமா ஆமா ஆமா.
மயில போல நான் இருக்க, வானத்தில மீன் இருக்க மாமா, மயில போல நான் இருக்க,
வானத்திலே மீன் இருக்க மாமா, மயில போல நான் இருக்கேன்.
வானத்தில மீன் இருக்க மாமா, மயில போல நான் இருக்கேன்.
வானத்திலே மீன் இருக்க மாமா, மயில போல நான் இருக்கேன்.
பட்டணம் போனாலுமே பையா பொட்ட நாயி திண்டாவிடா, பொட்ட நாயி திண்டாவிடா. வானத்தில மீன் இருக்க, மயில போல நான் இருக்க, நீ அந்த மதராசு பட்டணமே போனாலும் உன்னை ஒரு பொட்ட நாய் கூட சீண்டாது.
ஆ இருக்க. ஆ ஏன்டி உம்மா கரகாட்டமும் தெம்பாங்க சேலத்துக்கிட்ட போறது, சேலத்து செந்தமிழ் சேர மாட்டேவ. அடே வட்ட வட்ட பாறையெல்லாம் கோட்டை வர வச்சு உள்ள நான் இருக்க மூலையில நாம ஓடி போவ கூவாக ஏறிக்குள்ளே.
ஆமா ஆமா.
வட்ட வட்ட பாறையில வர வர வட்ட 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 பாறையில வர வர சீட்டாயில
வட்ட வட்ட பாறையில வர வர தீட்டையில.
நான் இருக்க மூலையில கண்ணம்மா நம்ம ஓடி போவோம் சாமத்தில. ஓ ஆளு குண்டா இருக்கிற ஆட மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
அப்புறம்
உம்மா காலத்தை கூட்டினா மேல இருக்கிற உயர் உன் வாய்க்கு வரும்.
அப்படியா?
ஆமா
சரிப்பா வாங்க வணக்கம்.
அந்த மாதிரியா இருக்கட்டும். வாமா.
வீண் வார்த்தை கிள வேண்டாம்.
அதுக்கு முன்பதாக குச்சிப்பாளையத்தை சேர்ந்த சீதாராமன் ஐயா அவர்கள் அளிக்கப்பட்டது 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அவருடைய குடும்பமாகப்பட்டது. அப்படியா? வாத்தியார் பார்த்தேன். சரி, இருந்தாலும் கூவாக ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி கோவில் தர்மகர்த்தா, கோவில் பூசாரி, அது மட்டும் இல்லாம அனைத்து நல்ல உள்ளங்கள் ஒன்றாக கூடி ஊர் பொதுமக்கள் சார்பாக நமக்காக அளிக்கப்பட்டது 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்.
ஆமா ஆமா கூடி ஆமா
அவருடைய குடும்பமாகப்பட்டது இந்த நாடு தெளித்து நல்ல மழை பொழிய வேண்டாம், ஊர் தெளித்து உற்றமழை பொழிய வேண்டாம்.
பொழிய வேண்டாம்.
கூத்தண்டார் சாமியும் சிவபெருமானும் எல்லைக்காக தேவதைகளும்
பெருமானம்
ஆமா
மந்தையில வந்த மாரியம்மனும் இவரெல்லாம் குடியிருந்து பட்டி பெருகி பால்பான பங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும்.
ஆமா பொங்கி சுபேஜயம்.
சிரசடைய கங்கையை தரித்த ஈசா, செம்பவள இதழ் படைத்த உமையால் பாகா, புறமதனை நெற்றிக்கண்ணால் எரித்த ஈசா, பொன்னரவன் கைத்திலே தரித்த நேயா, கரந்தனில் சூளம் ஏந்துமையை கைலை வாசா, அறமென்னும் துரியனை தன்னை வெல்ல அடியனுக்காக பாஸ்வதாசரர் செய்வாயே.
தரித்த ஈசா, உமையால் பாகா, எரித்த ஈசா, தரித்த நேயா, கைலை வாசா, தன்னை வெல்ல செய்வாயே.
குவாகம் கிராமத்திலே முக்கந்தாராகிய பரமேஸ்வர கடவுள் சிவபெருமானுக்கு ஆலயத்தை ஏற்படுத்தி அவருக்காகவே
ஆமா ஆமா
ஆராதனை செய்து கும்பாபிஷேகம் செய்து கிராம மக்கள் யாத்தமான விரலும் சிவபெருமான் அருளை பெற வேண்டும் அப்படி என்பதாக இந்த சிவபெருமானுடைய கோயிலை கட்டி இந்த கும்பாபிஷேகம் போட்ட கிராம மக்கள் யாவத்தமான உள்ள வந்ததும் பகவானாகிய நாராயணமூர்த்தி உண்டியில் எப்படி வளர்ந்தோ அதுபோல இந்த கிராம மக்கள் ஒன்று கோடி 1 லட்சம் ஆவாய்.
செய்து பெற வேண்டும். ஆமா வளர்கிறதோ சுபேஜயம்.
குச்சிபாளையம் நன்னகரமே வாசமா இருக்கக்கூடிய சீதாராமன் ஐயா அவர்கள், அந்த ஆமா நாடகல ரசிகர் சீதாராமன் ஐயா அவர்கள் அடியனுக்காக அளித்ததும் பாப்பாவுக்காக அளித்ததும் 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்.
கூடிய ஐயா நாடகத்தை ரசிக்கக்கூடிய ஆமா இருக்கின்றார்.
அவருடைய குடும்பமாகப்பட்டது பட்டி பெருகி பால்பான பொங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக தீர சிறப்பாக வளரும்.
பொங்கி சுபேஜயம்.
ஆஹா,
ஒருவனே தெய்வம் என்று வேறே இல்லை, உயிருடன் மேலாக உற்று பார்த்தால் கருவுடனே விந்து முதல் உருவமாற்றி கதிரவனோ உலகமெங்கும் பிரகாசித்து நிற்க உருவான நட்சத்திரம் 27 உள்ளப்படி வேறு ஒன்றுமில்லை அப்பா.
வேலை இல்லை. உற்று பார்த்தால் உருவமாற்றி நிற்க 27 இல்லையப்பா.
பரிவான திருவேணிக்கேணில் வாழும் பார்த்தனிட சாரதியை பணிவோமே.
வாழும் பணியுவோமே.
யாருடைய தேர்நாள் கூட
வா.
பேர் பேருண்ணா
வடகத்தேரியை சேர்ந்த பாலமுருகன் என்று சொல்லக்கூடிய கண்மணி,
அதுதான் ஆஹா,
ஆமா
அந்த கண்மணிக்காக என்ன ஒரு பெரிய சிவலை கிராமத்திலே வாசம் புரிந்து வரக்கூடிய மிருதங்க ஆசிரியராக அருள்குமார் ஆனவர் கொடுக்கப்பட்ட லட்சம் 16,000.
கூடிய 16,000
அவர் குடும்பத்திலே பகவானாகிய நாராயணமூர்த்தி இருந்து அவர் உண்டியில் எப்படி வளர்ந்தோ அதுபோல ஒரு குடும்பம் ஒன்று கோடி 1 லட்சம் ஆக வேண்டும்.
இருந்து சுபேஜயம்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. கோடி உறவு இருந்தாலும் கூத்தாடி உறவு மட்டும் ஆகாதுங்கிறது கரெக்டா கட்டிட்ட பத்தியா.
எதுக்கு எதுக்கு?
செட்டுல மத்தால் அடிச்சவன் கூடியே இருந்தவன் பேரை போய் கேட்டு வராயா. ஒரு வருஷம் கூட இருந்தவங்களுக்கு பலவனவங்க பேர் தெரியாது, இங்க இருந்து போய் உங்க பேர் என்னன்னு கேட்டு வரான். எந்த அளவுக்கு இவன் உறவு இருக்கும் பாத்துக்க.
மாமான்னா மாமான்னு கூப்பிட்டுருவேன்.
தாசி உறவும் காசி உறவும் ஒட்டுக்கா இருந்தா ஒன்ன மாதிரி தான் இருக்கணும்.
சொல்லு பாப்பா.
அப்படியாப்பா? சரிப்பா, வாங்கப்பா, வணக்கம்.
ஆ
வீண் வார்த்தை கிட வேண்டாம்.
சரி, லட்சுமி லட்சுமி பிறந்தது.
இது எப்பேற்பட்ட சபை? மாதா பிதா குருதேவர்கள் அமர்ந்திருக்கும் சபையில வந்தனே, நான் யார் என்று விளக்கம்?
கண்டிப்பா. எஸ் கம்மியா
காலை சோறு காலை சோறு
தாதி வந்தே.
யார் என்று விளக்கம்?
சொல்லுங்க.
என் பெயரோ செண்பகத்தாதி.
ஆஹா, செண்பகத்தாதி.
செண்பகத்தாதி
கண்டிப்பா.
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஆ சொல்லுவா. சக்தி லோகத்தை ஆண்டு.
சத்தியலோக தாண்டி வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன் அவருடைய மனைவியா இருக்க முடியாத சாரதா அம்மாவுக்கு தாதி பெண்கள் இந்த தினத்திலே அம்மா எடுத்திருக்கார்.
ஆமா. ஆஹா. ஆ சரி. ஆமா. ஆஹா. ஆமா. சரி, ஓகே.
சென்று பார்த்து வா.
ஏய், ஓஹோ அம்மா, தாதி சண்பகம் வந்துட்டாளா?
வாங்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
ஆஹா, போயிட்டாங்கம்மா.
வந்தா சீக்கிரம் வர சொல்லு.
போயிட்டு வரட்டா?
ஆ போடிங்க அம்மா.
போயிட்டு வர டாட்டா.
ஓ
ராணி அம்மா
அல்லது சண்பகா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க பெற்ற தாய்க்கு மேலாய் வந்த ராணியாரே, ராணியாரே,
பெத்ததாய்க்கு மேலாய் வந்து,
ராணியாரே, பெற்ற தாய்க்கு மேலாய் வந்த எந்த ராணியாரே, எந்த ராணியாரே,
பெத்ததாய்க்கு மேலாய் வந்து ராணியாரே அம்மா, ராணியாரே அம்மா
ராணியம்மா, உங்கள் காலினைக்கு போற்றி செய்த ராணியாரே, உங்கள் காலினைக்கு போற்றி செய்த ராணியம்மா, உன் பாதாரந்த கமலைகளுக்கு செண்பக தாதி அனைக்கொடி வணக்கம்.
அம்மா. ஆகட்டும் அம்மா. தாதி அம்மா வாடி அம்மா, எந்த வாடி அம்மா எந்த தாலியாரே நீங்க வந்தாரியா தாலிய சந்தோஷத்தால் நீங்க பாதமாக
தலைவரே கல்புரம் வச்சுக்கிறீங்களா?
பாதமாதே தாலியே வந்தாரியா
வர போறாங்க.
பாருலகில் அல்லது தாலி என் பாதத்தை
ராணியம்மா,
கல்புரம் வச்சுட்டு என்ன சொல்லு.
பணிந்தபடியினால் என்றும் நீரோடி காலம் என்னை விட்டு இணைப்பிரியாமல் வாழ்ந்திருப்பாய்.
ஒரு சங்கதியாச்சு, ஒரு சங்கதியாச்சு.
என்ன சங்கதி?
சங்காதி என்னமோ
ராணி யாரே? ஏய், கல்புரம் வேணுமாடா?
ராணியம்மா, இந்த குண்டலை விட்டு அழைத்தீர்களே, என்ன காரணம்?
அம்மா,
அம்மா உங்க ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட சொன்னாரு.
ஆமா,
ஆமா, சீக்கிரம் வாங்க போலாம், நேரம் ஆகுதுமா.
சீக்கிரமா. ஆமா, ஏதோ காரணம் பதியாக மன்னவர் இருக்கின்றார். ஆனால் நான் மட்டும் போக கூடாது என்று உன்னை அழைத்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
இருவரும் போய் பார்க்க வேண்டும்.
போலாமா? எத்தனை நாளைக்கு ரவுண்ட்லேயே ஓடுறது?
போலாமே. யா,
நம்ம வழி நேரா பைபாஸ் ரோடு போட்டாங்க, 8 வழி சாலை, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருக்கிறோம்.
ஓ, நீ வழி காட்டுற.
போலாமா? ரெடி? பத்தலக்கரா போலாமா? 1 2 3. எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்றது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெடி, 1 2 3. நம்மளால முடியாது. ஏமா
யோப்பா.
நம்ம அங்க ஓட ஆரம்பிச்சோம்ல,
ஆமா
ஆமா
அங்கேயும் இந்த லைட்டு கட்டிருக்குது, அங்கேயும் இவ்வளவு கூட்டம் இருக்குது.
ஆமா, இருந்தது.
ஆமா.
நம்ம இவ்வளவு தூரம் ஓடியாந்து பாக்குறோம், இங்கேயும் இவ்வளவு கூட்டம் இருக்குதுமா.
அவ்வளவு வேகம் ஓடி வந்திருக்கோம்.
லைட் அவ்வளவு அப்படியே இருக்குது. என்ன அதிர்சமோ.
ஏண்டா கம்நாட்டியா, ஏண்டா இன்னும் நான் நின்ன இடத்துல விட்டுட்டு அவன் அவர்ல நீ ஓடுற இடத்துல ஓடிட்டு இருக்கிறவன்
ஏய், அதிசயம்.
சரி, நான் தான் ஓடுற இடத்துல ஓடுறேன், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
எத்தனை கிலோமீட்டர் ஓடி ஓடிட்டு நீ? நாங்க நின்னுக்கிட்டோம்.
ஓடியாங்க போலாம்.
விட்டாளா தேவி வந்து விட்டாளா?
வந்து விட்டாரே தேவி, வந்து விட்டாரே.
வந்து விட்டாளா?
ஜெயராம்
சொல்லு சொல்லு.
சொல்லுங்க.
என்னுடைய தேவியாகி விளங்கி வரக்கூடிய சரஸ்வதியை அழைத்து வரும்படி கட்டளை.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
வந்து விட்டாளா தேவி? வந்து விட்டாளா?
வந்து விட்டாலே தேவடியா வந்து விட்டாலே.
காலு ஓடிச்சு எடுத்துருவா.
ஓஹோ சுவாமி,
பெண்ணே கலைவாணி, விடு விடு விடு, உட்காரு.
சுந்தரையே நாயகரே, சுந்தரையே நாயகரே, மெல்லையால போட்டி செய்தேனே எனது சுவாமி, பூவையால போட்டி செய்தேனே. வேணமல பாரிசாதம், வேணமல பாரிசாதம், பூவையால போட்டி செய்தேனே எனது சுவாமி, பூவையால போட்டி செய்தேன். அல்லது சுவாமி, தங்கள் பாதத்திற்கு உன் மனைவியாகிய கலைவாணி அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து பாதத்தில் வைத்து பன்னிரால் பட்டால் அடித்து ஓட்டி அநேக கோடி வந்தான் சுவாமி.
வைத்து துவட்டி மங்கள உண்டாட்டி எழுந்துரு. கள்ளிக்கரசியான கலைவாணியே, கள்ளிக்கரசியான கலைவாணியே, கலைவாணியே,
கலைவாணி.
காதலி பழுதாசாமி என்னுடைய பாதார வெண்ணத்தை ஆதாரமாக சேவித்துக் கொண்டபடினால் என்றென்றும் என்னோடு இணைந்து சுகசேமமாகத்தானே வாழக்கூடாது.
வருகிறார். ஆசை பெற்றுக் கொண்டேன். என் தாதியாக செம்பகம் வந்திருக்கின்றார். அவருக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள். தாதி,
அம்மா ஆகட்டும்.
நீ சென்று பார்த்துருவாமா?
ஐயா ராஜசேகரா உங்கள் பாத வந்தாலும். ஐயா ராஜசேகரா உங்கள் பாத வந்தாலும். உங்கள் பாத வந்தாலும்.
பார்க்க வந்தானோ செண்பக தாதி தந்தானோ. ஐயா, உன் பாதம் வந்த கமலுக்கு அருகே இருக்கக்கூடிய தாதி அனை கோடி வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும். போற்றி பாதம் பணிந்த தாதியரே, போற்றி பாதம் பணிந்த தாதியரே, இந்த பூ உலகில் வாழ்ந்திருப்ப இந்த பூ உலகிலே பேரும் புகழும் குறையாமல் படிக்க சுக சேமமாகத்தானே வாழக்கடவாய்.
உங்கள் தமிழ் பாக்கியம்
ஆசை பெற்றுக் கொண்டோம். சுவாமி, ஒரு வார்த்தையை கேட்டுமா?
கேளு.
வன்மையுள்ள ஆண்டவரே,
அது எனக்கு அளித்த
வன்மையுள்ள ஆண்டவரே. சுவாமி, இன்றைய தினத்தில் என்னையும் தாதி மது சீக்கிரம் அழைக்கிறேன். என்ன காரணம்? எதற்கு?
இந்த நேரத்திலேயே உலக மக்கள் நிந்தனைக்கு ஆளாகிறோம்.
ஆமா.
ஆகவே இந்த நேரத்திலே படைப்பு தொழிலை மேற்கொள்ள.